வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டை பத்தி தான் இந்த வீடியோல நான் பேசலான்னு இருக்கேன். இது என்ன மாநாடு? கட்சிகள் மாநாடு நடத்தும், இது என்ன முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னுட்டு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆமா, உங்களுடைய அந்த யோசனை சரிதான். இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாதது தான். அரசியல் கட்சிகள் தான் மாநாடு நடத்தும், இது என்ன புதுசா ஒரு முருகர் பெயரால ஒரு மாநாடு அப்படின்னா, இது பிஜேபியும் இந்து முன்னணியினரும் நடத்தும் ஒரு மாநாடு. முருக பக்தி இருந்தா கதா காலட்சேபங்கள் நடத்தலாம், சொற்பொழிவுகள் நடத்தலாம். இது என்ன மாநாடு நடத்துறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கெல்லாம் வரும். இது கிட்டத்தட்ட அரசியல் மாநாடு தான். அரசியலுக்குள்ள முருகரை இழுக்கிற ஒரு ஏற்பாடு தான் இந்த மாநாடு. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா விநாயகரை வச்சு அரசியல் செஞ்சாங்க. அதாவது நாற்பது வருடங்களுக்கு முன்னாடிலாம் இவ்வளவு பிரம்மாண்டமா அங்கங்க விநாயகர்களை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை ஊர்வலமா எடுத்துட்டு போய் கரைச்சு இந்த கலாட்டாக்கள்லாம் அப்போல்லாம் கிடையாது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரிதுபடுத்திக்கிட்டே வராங்க. அதே மாதிரி ராமரை வச்சும் ராமரை பப்ளிசிட்டி பண்ணி நாங்கள் தான் ராமருடைய உண்மையான பக்தர்கள், அதனால நீங்களாம் ராமரை கும்பிடுங்க அப்படின்னுட்டு ராமரை வச்சும் இழுக்க பார்த்தாங்க. அது தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வேலைக்கு ஆகலை. ராமர் அந்த அளவுக்கு எடுபடலை இங்க. அதனால இங்க யாரு அடுத்த பெரும்பாலான மக்களால் வழிபடக்கூடியவர் அப்படின்னு பார்த்தாங்க, முருகர். முருகர் தமிழ் கடவுள் இல்லையா? அதனால முருகரை கையில எடுத்து இப்போ அரசியல் பகடக்காயா பயன்படுத்துறாங்க. இந்தியா நம் அரசியல் அமைப்பு சட்டப்படி மத சார்பற்ற ஒரு நாடு. நாமும் அதை நம்பி, அது மட்டும் இல்ல, நம்மளுடைய மனிதாபிமானத்தின் அடிப்படையிலும் நாம அப்படிதான் நடந்துட்டு வரோம். அண்ணன் தம்பிகளா எல்லா மதத்தினரும் பழகி கொண்டு வருகிறோம். ஆனால் இதை படிப்படியாக குலைக்க நடக்கும் சதிதான் இது போன்ற ஏற்பாடுகள். நான் இதை சும்மா சொல்லல. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த மாநாட்டில் அவர்கள் போட்ட சில தீர்மானங்கள்ல இருந்தே புரிஞ்சுக்கலாம், அவர்களுடைய சில பேச்சுக்கள்ல இருந்தே அதை நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுல பேசின அண்ணாமலை அவர்கள், பள்ளிகளுக்கு நம் இந்து குழந்தைகளை அனுப்பும் போது அவர்களுக்கு ருத்ராட்சம் அணிந்து அனுப்பணும், நெத்தியில விபூதி அணிந்துதான் அவர்கள் போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்கூல்ஸ்ல எந்த வித்தியாசமும் இல்லாமல், எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல், எந்த மத மற்ற அடையாளங்கள் இல்லாமல் இருக்கணும்னு தான் யூனிஃபார்மே கொடுக்கப்பட்டது. இப்ப இவங்க திருப்பி அடையாளப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது இந்து, இது கிறிஸ்டியன், இது முஸ்லிம் குழந்தை அப்படின்ற மாதிரி. இது தேவையா?
இது ஒன்ஸ் நீங்க இதை அடையாளப்படுத்த ஆரம்பிச்ச உடனே சில பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். நான் தான் உயர்ந்தவன், நீ தான் உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு வாக்குவாதத்திற்கும் சண்டைக்கும் இது ஒரு ஆரம்ப புள்ளியா ஆகாதா? இதெல்லாம் தேவையா? ம்? கல்வி, அங்க போய் கல்வி கற்க தானே நம்ம பசங்களை அனுப்புறோம். அங்கேயும் எதுக்கு மதம்? ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஆனா ஏன் மதவாதியா இருக்கணும்? இது மாதிரியான ஏற்பாடுகளும் இது மாதிரியான நடவடிக்கைகளும் அவங்க கொண்டு வரும்னு சொல்றது மிக ஆபத்தானது. அது நம்மளுடைய ஒற்றுமையை குலைக்க அவர்கள் போடும் திட்டமே தவிர வேற என்ன? இதற்கும் மேல சில தேவையில்லாத ஆபத்தான தீர்மானங்களையும் அவங்க போட்டிருக்காங்க. அதுல ஒரு தீர்மானம், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு தான் சொந்தம், அதை நாம் கட்டி காக்க வேண்டும், மீட்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு தீர்மானம். ஏற்கனவே எல்லா மசூதிகள் இருக்கிற இடமும் சர்ச்சுகள் இருக்கிற இடமும் ஆக்கிரமிக்கணும்ன்றது இவர்களுடைய திட்டம். அதற்காக அந்த நூற்றாண்டுல வந்து இவர் இடிச்சாரு, இந்த முகலாய மன்னர் இடிச்சாரு, இந்த நூற்றாண்டுல இந்த போப் இடிச்சாரு அப்படின்னுட்டு ஒவ்வொரு இடமா இவங்க ஆக்கிரமிச்சு அங்க இந்து கோயில்களை கட்டிக்கிட்டு வராங்க. ஐயா, சில லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி போனீங்கன்னா நாம யாருமே இந்த நிலத்துக்கு சொந்தம் கிடையாது. மானுடவியல் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருமே ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவங்க. ரெண்டாவது, இந்த புவியியலே இப்படி கிடையாது, நம்ம பூமியே இப்படி கிடையாது, ஏதேதோ எங்கெங்கோ இருந்து பிரிஞ்சு வந்தது. அந்தந்த காலகட்டத்துல வந்து ஆட்சி செய்யறவங்க ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு இந்த இடம் நமக்குதா, அதை வந்து நம்ம வச்சு காப்பாற்றணுமே தவிர அந்த நூற்றாண்டுல அந்த இடம் எந்தா இருந்தது, அதை வந்து அவன் அழிச்சிட்டான் இவன் அழிச்சிட்டான்றதெல்லாம் தேவையில்லாத ஆணி புடுங்கிறது. அவர்கள் அப்போ அது மன்னர் ஆட்சி, அது அப்படிதான் இருக்கும். அவன் வந்து இங்க இருக்கிற மன்னர்களை போர் புரிந்து வென்று இங்க வந்து அவன் அட்டூழியம் பண்ணான், சரிதான். ஆனா அதற்காக திரும்பவும் இப்ப அதையே நாமும் செய்யலாமா? இவ்வளவு நாகரீகம் வளர்ந்த இந்த காலகட்டத்துல அவன் செய்த அதே அராஜகங்களை அநியாயங்களை நாம இந்த ஜனநாயக ஆட்சியில செய்யலாமா? ம்? இருக்கிற இடங்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தா உங்களுக்கு என்ன? நமக்கு கோயில் கட்ட வேற இடமே கிடையாதா? அந்த வரிசையில இப்போ குன்றுகளையும் ஆக்கிரமிக்கணும் அப்படின்றாங்க. இது நாளடைவுல என்ன ஆகும்? குன்று மட்டும் இல்ல, எல்லா மலைகள் என்றாகும். அதனால வால்பாறை, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி, ஊட்டின்னு எல்லா இடத்துலயும் இருக்கிற மற்ற மத ஆலயங்களுக்கு ஆபத்து தான்.
அடுத்த தீர்மானம் என்னன்னு தெரியுங்களா? இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து வரும் தேர்தலில் ஓட்டு வங்கியை, தங்களுக்கு இருக்கும் ஓட்டு வங்கி நிரூபிக்கணுமா. எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டாதான் அது நிரூபிக்கப்படும் அப்படின்ட்டு மறைமுகமா சொல்றாங்க. புரியல இல்லையா? அதாவது இந்துக்கள் எல்லாமே ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை. அது என்ன இப்ப புதுசா நிரூபிக்கணும்ன்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் போட்டாதான் இந்துக்கள் ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு அர்த்தமாகுமா? என்ன புருடா விடுறாங்க பாருங்க. ஏன் நீங்க மட்டும்தான் இந்துவா? மற்ற கட்சியில இருக்கிறவங்களாம் இந்து கிடையாதா? இப்ப புரியுதுங்களா? இதற்கு விடை சொல்ற மாதிரி தான் அவர்களுடைய இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துகிட்டு வருது. நாங்க தான் உண்மையான இந்துக்கள், நாங்க மட்டும்தான் இந்துக்களை ரட்சிப்பவர்கள், நாங்க தான் உங்களை காப்பாற்ற முடியும், வேற யாரும் எங்களவுக்கு இந்து பற்று உள்ளவர்கள் கிடையாது, அதனால இந்துக்கள் எல்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னுட்டு அவர்கள் சொல்லுவதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான பல ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். உங்களுடைய இந்த சூழ்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டு மக்களிடையே செல்லுபடியாகாது. அவங்க உங்களுடைய திட்டத்தை எல்லாம் புரிஞ்சுப்பாங்க, உங்களை நிச்சயமா ஆதரிக்க போறதில்லை. கொஞ்சம் யோசிங்களேன், இவங்களுடைய இந்த திட்டம் எப்படியாப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னுட்டு. அதாவது இவங்க hindutva கட்சி என்பதால் மட்டும் இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுடணுமா? நிக்கிற கேண்டிடேட்டை பத்தி நம்ம யோசிக்க தேவையில்ல, அவன் கெட்டவனா இருந்தாலும் அவன் திறமையற்றவனா இருந்தாலும் ஓட்டு போட்டுடணும். அதே மாதிரி இவங்களுடைய ஆட்சி எப்படி இருந்தாலும் சரி, மக்கள் விரோத ஆட்சியாக இருந்தாலும் சரி, நாம இந்து, அவங்க இந்து ஆதரவால ஓட்டு போட்டுடணும். இது என்ன அநியாயம்? ம் ஏன் நாங்க யோசிச்சு எங்களுக்கு தேவையான ஒரு ஆட்சியை எங்களுக்கு அமைச்சிக்க தெரியும். நாங்கள் மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்பதை நாம மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு இருக்கோம். அதுதான் இன்னமும் நடக்க போகுது. அவங்க முகத்துல கரியை தான் நம்ம பூச போறோம். மொத்தத்துல இவங்களுடைய ஐடியா என்னன்னா, hindu ஆன்மீகவாதிகள் எல்லாம் இந்து வெறியர்களா மாத்தணும், இந்து மக்களுக்கும் மற்ற மதத்தினருக்கும் பிரச்சனைகள் உண்டாக்கி விடணும். அந்த பிரச்சனையப்ப இவங்க இந்து ஆதரவாளர்கள் மாதிரி அவங்களுக்கு உதவி செய்யணும். அதனால் இவர்களுக்கு எல்லா இந்து ஓட்டுகளும் கிடைக்கணும், இவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்யணும், மற்ற மதத்தினரை எல்லாம் அடக்கி வைக்கணும், அடிமைகள் போல அடக்கி வைக்கணும், முடிஞ்சா வெளிநாடுகளுக்கு துரத்தணும். இதெல்லாம் ஒருவேளை நிறைவேறிட்ட பிறகு இவங்க சனாதன தர்ம ஆட்சி நடத்துவாங்க. அதற்கப்புறமும் இந்துக்கள் எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்க போறாங்கன்னு நினைச்சீங்களா? அதுதான் கிடையாது. நீ மேல் ஜாதி இந்து, நீ கீழ் ஜாதி இந்துன்னுட்டு நம் நம்மளை இன்னொரு நூறு வருஷங்களுக்கு பின்னாடி பின்னோக்கி இழுத்துருவாங்க. அதுதான் இவங்களுடைய திட்டம். திருப்பி ஜாதி கொடுமைகளும் தீண்டாமைகளும் தலைவிரித்து ஆடும். இது இது மட்டும் இல்ல, இன்னும் பல அபாயகரமான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய திட்டம் இந்த திட்டம். அதனால மக்கள் ஒவ்வொருவரும் இதை புரிஞ்சுக்கிட்டு இதனுடைய ஆபத்தையும் மனிதாபிமற்ற இந்த செயலையும் ஆதரிக்காம நாம எப்பவும் போல முருகரை வழிபடலாம். ஆனால் இவர்கள் காமிக்கும் இந்த ரூட்ல தான் போய் வழிபடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல். நன்றி. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.
அதனால.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் பேசிய இந்த கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம்.